அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. உலகம் ஏழிலும் உள்ள மந்திரம் ஓம் நமச்சிவாயா. உலக வாழ்க்கையின் ஆதி மந்திரம் ஓம் நமச்சிவாயா. உலகம் ஏழிலும் உள்ள மந்திரம் ஓம் நமச்சிவாயா. உலக வாழ்க்கையின் ஆதி மந்திரம் ஓம் நமச்சிவாயா. மூட வாழ்க்கையை வேறறுப்பது ஓம் நமச்சிவாயா. வேத வாழ்க்கையை கூட்டுவிப்பது ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. காலனை கால் எட்டியே விடும் ஓம் நமச்சிவாயா. காமனை கண்ணழலிலே சுடும் ஓம் நமச்சிவாயா. விதிமகள் ஆயிரம் பழி சொல்லினும் அதை யாவும் நம்பாமலே சிவனடியாரினை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் ஐயா. ஹரஹர ஓம் ஹோம் ஓம் ஹோம். நெஞ்சமெங்கிலும் நிம்மதி தரும் ஓம் நமச்சிவாயா. ஐந்தெழுத்திலே அகிலமாள்வது ஓம் நமச்சிவாயா. எங்கு நோக்கினும் வந்து நிற்பது ஓம் நமச்சிவாயா. சிந்தையாவிலும் சூழ்ந்து நிற்பது ஓம் நமச்சிவாயா. ஜாதி பேதமெல்லாம் கடந்தது ஓம் நமச்சிவாயா. கால எந்திர கணக்கெடுப்பது ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. வேடனாய் சடையாண்டியாய் வரும் ஓம் நமச்சிவாயா. வேதமாய் ஐம்பூதமாயான ஓம் நமச்சிவாயா. மறந்திடும் மனதிலே புது ஒளியென புகும் ஓம் நமச்சிவாயா. இடர் வரும் காலமே நம்மை காத்திடும் இறை ஓம் நமச்சிவாயா. ஹரஹர ஓம் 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 ஓம். எட்டெழுத்தையும் தாண்டி நிற்பது ஓம் நமச்சிவாயா. ஆறெழுத்தையும் ஈன்றெடுத்தது ஓம் நமச்சிவாயா. சீரழிந்தவர் நாவுரைப்பது ஓம் நமச்சிவாயா. வாழ்ந்து பார்த்தவர் கண்டு கொண்டது ஓம் நமச்சிவாயா. ஊழி வந்திட ஆடப்போவது ஓம் நமச்சிவாயா. உலகம் ஏழிலும் சுழலப்போவது ஓம் நமச்சிவாயா. ஜோதியாய் அண்ணாமலை அதன் மீது ஆடுகின்றான். மாதொரு சரிபாகனாய் சமநீதி சொல்லுகின்றான். கலியுக பூமியில் குருநாதனாக நம்மை ஆண்டு கொண்டு விட்டான். விழிப்புடன் உந்தியே வெளி தள்ளியே இப்பிறவி போக்குகின்றான். ஹரஹர ஓம் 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 ஓம். எட்டு திசையிலும் பட்டு தெரிக்கும் ஓம் நமச்சிவாயா.
நெற்றி நடுவிலே வந்து ஒலிப்பது ஓம் நமச்சிவாயா. தாயுமானவன் தந்தையானவன் ஓம் நமச்சிவாயா. ஏழ் பிறப்பிலும் கூட வருபவன் ஓம் நமச்சிவாயா. தூங்கும் போதிலும் கனவில் வருபவன் ஓம் நமச்சிவாயா. ஏங்கி அழுதிட தாங்கிக் கொள்பவன் ஓம் நமச்சிவாயா. மந்திரம் எல்லாம் வணங்கும் மந்திரம் ஓம் நமச்சிவாயா. மங்கள வாழ்வை தேடித் தருவது ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.